என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா இந்த கோலத்தில் உன்னை எச்சரிக்கை செய்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்றும் என்னை விட்டு விடுவாயானால் எதனால் அம்மா எச்சரிக்கை செய்ய வந்தேன் என்பது தெரியாமல் நீ சென்று விடுவாயானால் இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் நீ மட்டுமே பொறுப்பாவாய். சில விஷயங்களை உன் தாயானவள் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்ல வரும் பொழுது அதை சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை நீ புரிந்து கொள்ளாமல் சென்று விடுவாயானால் அதன் பிறகு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நீதான் தாங்கிக் கொள்ள வேண்டும். நான் தான் எச்சரிக்கை செய்தேன் அல்லவா, இதை செய்யக்கூடாது என்று, அதை மீறியும் செய்துவிட்டு நீ இந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாய் என்றால் அது யாராக பொறுப்பேற்க முடியும் என்று உன் அம்மா நான் கேட்கின்ற கேள்விக்கு உன்னிடத்தில் அந்த நேரத்தில் நிச்சயமாக பதில் இருக்காது. உன்னால் என்னையும் குறை சொல்லிவிட முடியாது. அதனால் அம்மா ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அதை கவனமாக கேட்டு எதனால் நமக்கு இப்படி நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்த ஒவ்வொரு விஷயங்களின் மீதும் நீ பெரிதாக கவனம் செலுத்தவில்லை. ஏதோ வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது, நமக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது என்கின்ற எண்ணத்தில்தான் என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு இப்பொழுது இருக்கின்ற விஷயங்களுள் எதுவும் பிரச்சனைகள் இல்லை என்றவுடன் நடக்கின்ற மற்ற விஷயங்களை பற்றியெல்லாம் என் குழந்தை நீ கவலைப்படுவதும் இல்லை, அதையெல்லாம் யோசிக்கவும் நீ நினைப்பதில்லை. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ கடந்து வந்த பிரச்சனைகளை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் ஒருபொழுதும் கிடையாது. ஆனால் அது உனக்கு கற்றுக் கொடுத்த அந்த அவமானத்தை நீ ஒரு நாளும் மறக்கக்கூடாது. ஏனென்றால் மீண்டும் ஒரு பொழுது இது போன்ற விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது என்பதில் நீ அத்தனை கவனத்தோடு இருக்க வேண்டும். உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீதான் தேடி தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கட்டாயம் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. யாராவது நமக்கு உதவிகளை செய்ய மாட்டார்களா? யார் நம் வாழ்க்கையில் நமக்காக எந்த நேரத்தில் உதவி செய்ய வருவார்கள் என்று எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்காமல் நமக்கு நாம் தான் மிகப்பெரிய உதவியாளர் என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் உனக்கு நீ மட்டும்தான் உதவி செய்ய முடியும் என்பதனை புரிந்து கொண்டு தெய்வத்தின் அன்பையும் துணையாக கொண்டு நீ அந்த காரியத்தை செய்து முடிக்க துணிய வேண்டும்.
என் குழந்தையே, அடுத்தவர்களிடத்தில் நின்று கொண்டு உதவிக்காக நீ பார்த்து கொண்டிருப்பதெல்லாம் எப்பொழுதும் சரிபட்டு வராது என்பதனை புரிந்து கொள். இது போன்ற வாழ்க்கையில் எப்பொழுதுமே நடந்து கொண்டிருப்பாயானால் உனக்கென்றே தனி ஒரு பெயரை சூட்டி விடுவார்கள். உதவிக்கென்று ஓடோடி வந்து விடுவாய் என்று எல்லோரும் உன்னை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்கின்ற நிலைக்கு நீ வந்து விடுவாய். அதனால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து இருக்கின்ற சில பிரச்சனைகள், சில கஷ்டங்கள் என்று எல்லாவற்றிற்கும் யாரையும் தேடாமல் நீயாகவே அதற்குரிய பதிலை தேடு. இந்த வராகி அம்மா உன்னோடு துணை நின்று உனக்கு அதனை சரி செய்து கொடுப்பேன். உன் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்று எட்டி பார்க்கின்ற மனிதர்களுக்கு நிச்சயமாக புரிந்துவிடும் நீ மன சந்தோஷத்தில் இருக்கிறாயா அல்லது மனக்குழப்பத்தில் இருக்கிறாயா என்று. மனம் சந்தோஷத்தில் இருந்தால் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. அதே நேரத்தில் நீ மனக்குழப்பத்தில் இருப்பாயானால் வேண்டாதவர்கள் மிக விரைவாகவே உன்னுடைய வாழ்க்கையில் கெடுதல்களை ஏற்படுத்திவிடக்கூடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இந்த வாழ்க்கை நடத்திய பல விஷயங்களுள் மிகவும் முக்கியமான விஷயம் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு அற்புதங்களும் தான். இந்த வராகியின் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் நல்லபடியாகத்தான் நடக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து சொல்ல வேண்டும். எத்தனைதான் கஷ்டங்களை நீயும் தாங்குவாய், எத்தனைதான் சோதனைகளையும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பது எல்லாமே உன்னுடைய எதிர்கால சந்ததிகளுக்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இருக்கும் காலம் வரை என்ன இருக்கின்றதோ அதை வைத்து கொண்டு சமாளிக்க வாழ பழகி கொள்ள வேண்டும். எடுத்ததற்கும் தொடுத்ததற்கும் பணம் என்று சொல்லிக் கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக என் குழந்தை வாழ்க்கையில் அதனால் ஒரு நாள் உன்னை பார்த்து சிரிக்க வேண்டிய நிலைமை வந்துவிடும். என்னதான் இருந்தாலும் சரி, மனிதர்களினுடைய மனது ஒன்றுதான் இங்கே முக்கியம் என்பதனை உணர்ந்து கொண்டு அதன்படி எப்பொழுதுமே நீ நடக்க வேண்டும். எந்த நேரம் இந்த தாயானவள் என்னுடைய வாக்கு உன் வாழ்க்கையில் பலிக்கும் என்று நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்காதே. நீ எந்த நேரத்திலும் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டுதான் நடக்க வேண்டும். நீ எந்த சூழ்நிலையை எப்படி எதிர்கொள்கின்றாயோ என்பதை பொறுத்துதான் உன்னுடைய வெற்றியும் தீர்மானிக்கப்படும். என் தங்கமே, இங்கே சிலர் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? அம்மா இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உனக்கு நல்ல செய்தி வரும் என்று சொன்னால் அந்த நேரத்திலிருந்து அப்படியே அமர்ந்து கொண்டு இருபத்தி நான்கு மணி நேரத்தை எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள்.
தான் செய்ய நினைக்கின்ற காரியம், தான் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்ற காரியம் எந்த நிலையில் இருக்கின்றது, அதற்கு நாம் எந்த அளவிற்கு உழைத்து கொண்டிருக்கின்றோம், அதை நம்மால் பெற்றுவிட முடியும் என்ற நம்பிக்கையோடு நாம் இறங்க வேண்டும். தெய்வத்தின் துணை நமக்கு இருக்கின்றது, தெய்வம் நமக்கு நடக்கும் என்று சொல்லி இருக்கின்றது என்று எண்ணிக்கொண்டு அந்த முயற்சியை தொடர்ந்து செய்வதை விட்டுவிட்டு அம்மா வாக்குறுதி கொடுத்து விட்டால் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நாம் நினைத்தது எல்லாம் நடந்துவிடும் என்று நீ எதிர்பார்க்க கூடாது. என் பிள்ளையே, அம்மாவின் வாக்கு உன்னை உற்சாகமூட்டுவது, அம்மாவின் வாக்கு உன்னை ஊக்கப்படுத்துவது, அம்மாவின் வாக்கு உனக்கு இதை நடக்கும் என்று அழுத்திச் சொல்வது, அம்மாவின் வாக்கு உனக்கானதை நீ பெற்று விடுவாய் என்கின்ற நம்பிக்கை உணர்வை உனக்குள் கொடுப்பது. இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு எதனால் அம்மா உன்னை தேடி வருகிறேன் என்று தெரியாமல் நீயோ அம்மா அதிசயத்தை நடத்துவாள் என்று எதுவும் செய்யாமல் காத்து கிடக்காதே. இது நீ செய்கின்ற மிக பெரிய தவறல்லவா? எதற்காக வராகி கண்களில் படுகிறாள் என்ற காரணம் கூட தெரியாமல் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, நடப்பது எல்லாம் என் அருளாசியோடு உனக்கு நடக்கும். அதையெல்லாம் நீ நல்லபடியாக பெற்றுக்கொள்வாய் என்கின்ற அன்பைத்தான் உனக்கு நான் பொழிந்து கொண்டிருக்கின்றேனே தவிர எதையும் உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்க்க வரவில்லை. என் பிள்ளைக்கானது தானாக உன்னை வந்து சேர வேண்டும் என்றால் அதற்காக நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் நிச்சயமாக மிகுதியான முயற்சிகளாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே தானாகவே உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரத்திலும் என் குழந்தை சரியாகத்தான் சிந்திக்கின்றாய். ஆனால் சில நேரங்களில்தான் இது போன்று கோட்டை விட்டு விடுகின்றாய். எல்லா நேரத்திலும் வாழ்க்கையில் தெய்வம் இருக்கிறது என்பதனை உணர்கின்ற நீ சில நேரங்களில் தெய்வத்தின் மீது கோபமும் கொள்கின்றாய். ஒரு விஷயம் நடக்கவில்லை என்றவுடன் இந்த தெய்வம் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று எண்ணி நீ வேதனைப்படுகின்றாய். என் தங்கமே, இதையெல்லாம் முதலில் நிறுத்து. வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு அம்மாவின் அருளை பெற்று எல்லாவற்றையும் நாம் வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால்தான் நம் வராகியின் ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு நீ செயல்பட்டாலே போதும். இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் அற்புதமானதாக கொடுக்கும். இதற்கு மேலும் நீ வேதனைப்படக்கூடாது என்கின்ற நிலையில் உனக்கு எல்லா விஷயங்களும் உன் கைகளில் கிடைக்கும். முயற்சியும் உழைப்பும் நம்பிக்கையும் தன் நம்பிக்கையோடு செய்கின்ற பிள்ளைகளுக்கு எல்லா விஷயங்களும் வாழ்க்கையில் வரிசையாக வந்து கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற அத்தனை எண்ணங்களும் இனிமேல் நிச்சயமாக உனக்கு நிறைவேறும். மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நான் தர நினைக்கின்றேன். அதை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டுமே தவிர ஓர் மூலையில் எப்பொழுதும் முடங்கி கிடந்து கொண்டு என் வாக்கினை கேட்டுவிட்டு எல்லாம் நடக்கும் என்று நம்பிக்கொண்டிருந்தால் நிச்சயமாக நடக்காது. என் பிள்ளையே, அதன் பிறகு நீதான் எல்லாவற்றிற்கும் பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டும். அம்மா செய்வதை சரியாக செய்கின்றேன். அம்மா உனக்கு தர நினைப்பதை சரியாக தருகின்றேன். அதை பெற்றுக்கொள்வதும் பெறாமல் விட்டுவிடுவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.